செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடிடவே வருவாயம்மா. கை நிறைய மலரெடுத்து கண்களுக்குள் உன்னை வைத்து கன்னித்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. கருணை மழை பொழிந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடிடவே வருவாயம்மா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு அத்தனையும் மறந்துன்னை நான் பாடுவேன் அம்மா. ஆறுதலை தந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடிடவே வருவாயம்மா. நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சமதில் உன்னை வைத்து நித்தம் நித்தம் உன் புகழை நான் பாடுவேன் அம்மா. நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடிடவே வருவாயம்மா. பச்சரிசி பொங்கலிட்டு பக்தியுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. பாலன் என்னை காத்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடிடவே வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து அன்னையுந்தன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா. அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடிடவே வருவாயம்மா. மனமென்னும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து மாதா உன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா. மங்களங்கள் தந்திடவே வருவாயம்மா.
செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சித்து விளையாடிடவே வருவாயம்மா.